எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து எனது புரிதலை ஒரு உரையாடலை உங்கள்கிட்ட வெளிப்படுத்த போகிறேன். இருக்கிறவங்க கேட்டுக்கங்க. முருகனின் பெருமை வரும்போது, மா கொஞ்சம் உருட்டாமல் இருக்கு, மா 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 உருட்டாதீங்கம்மா, என்ன இல்லை உருட்டு வெளியே போய் விட்டுங்கம்மா. முருகனின் பெருமை அப்படிங்கிறது எப்பயுமே குறும்புக்கார கடவுள் முருகன் சொல்லி சொல்லுவாங்க. அதில் கிருஷ்ணர் தான் பெரிய குறும்புக்காரர் இருக்கிற மாதிரி இருந்தால் முருகன் வந்து பயங்கரமான குறும்பு பண்ணுவார். ஆனால் அந்த குறும்பை எப்படி பண்ணுவார்னா ரொம்ப ஞான மார்க்கத்தில் பண்ணுவார். அது சில நேரத்தில் அந்த குறும்பு எப்படி இருக்கும், நமக்கு புரியாத புதிராகவே இருக்கும். அப்படி முத முத குறும்பு பண்ணது யார்கிட்ட அப்படின்னா பிரம்மா கிட்ட. பிரம்மா வந்து படத்தில் பார்த்துருப்பீங்க, முருகன் வந்து ஒருத்தர் வந்திருக்காராமா புதுசாக, அவரை பார்க்கறது தான் பிரம்மா ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போது முருகன் வந்து பிரம்மாவை நிறுத்தி, யார் நீங்கள், எங்கே போகிறீங்க கேட்டோன்னே, யாரோ ஒரு குழந்தை வந்திருக்காமா, அந்த குழந்தை யாருன்னு பார்க்கலாம்னு இருக்கிறேன், அது இருக்கிறதுலே ரொம்ப அந்த குழந்தை அழகாக இருக்குதாம்மா, ஏன்னா நம்ம படைப்பை கூட சிறந்த படைப்பாக இருக்கா சிவன் படைப்பு அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படியா, நீங்கள் யார் அப்படின்னு நான் தான் பிரம்மா. அப்படியா, படைக்கும் தொழிலை பண்ணுறேன்னு சொன்னாங்களே அவர். ஓ, படைக்கிற தொழில் நீங்கள் தான் பண்ணுறீங்களா, படைப்புக்கு என்ன பண்ணுறீங்க, ஓங்காரத்துக்கு தான் படைக்கிறேன். அப்போ ஓங்காரத்துக்கு பொருள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இருக்கார். இப்படி விளையாடுவார், ஞான குழந்தை இருக்கிறவர் இப்படி விளையாடுவார். அப்போது அந்த கேள்வி கேட்கும் போதேயாவது சிவன் பிள்ளைன்னு புரிஞ்சுக்கணுமா இல்லையா? புரியல பிரம்மாவுக்கு. இப்படிதான் புரியாமல் இருக்கும். அப்படி முருகப்பெருமான் நம்மகிட்ட விளையாடுற விளையாட்டு எல்லாமே அந்த குறும்பு எல்லாமே எப்படி இருக்கும்னா, நமக்குள்ள ஞானத்தை கொடுத்து நமக்குள்ள தெளிவு கொடுத்து நம்மளை உயர்த்தக்கூடிய விளையாட்டாக இருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான விளையாட்டு தான் முருகன் விளையாடுவார். இந்த விளையாட்டு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். கிருஷ்ணருக்கு கூட ஓரளவுக்கு புரிஞ்சிடும், ஆனால் முருகனுக்கு புரியுறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த ஓங்கார பொருளுக்கு விளக்கத்தை சொல்கிற வரைக்கும் ஜெயிலில் போட்டுறேன், சிறையில் போட்டுறேன். அப்போ பிரம்மாவை சிறையில் போட்டாச்சுன்னு யார் படைப்புன்னு கேட்டால் நானே படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பிரம்மா உள்ளே இருக்கும் வரை முருகப்பெருமான் யாரையெல்லாம் படைத்தாரோ அது யாருன்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக படைச்சிருப்பார் இல்லையா? அந்த படைத்தாரோ அந்த படைப்புக்குரியவர்கள்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம், வல்லமைன்னு சொல்லலாம். சிவபெருமானை வந்து ஏன்ப்பா பூட்டி வச்சிருக்கீங்க கேட்டோன்னே, இந்த மாதிரி பிரணவ பொருளுக்கு மந்திர பொருள் கேட்டேன், பொருள் சொல்லாதனால பூட்டி வச்சேன், பெரியவர்களை பூட்டி வைக்கலாமான்னா கேள்வி ஞானத்தில் பெரியவர் என்ன சிறியவர் என்ன, கேட்கும்போது பொருள் கொடுத்து விளக்குபவரே குரு. அப்படி இருக்கும்போது அது விளக்கலை, அதனால தான் உள்ளே வச்சேன். அப்போ நீ உனக்கு தெரியுமா உள்ள வைக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? எனக்கு தெரியும். அப்போ எனக்கு சொல்லுங்கும் போது இல்லை, நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் சிஷியன், நான் குரு. அப்போ மாணவனாக இருக்கிறவர் நீங்கள் என்ன பண்ணணும், குருக்குரிய மரியாதை கொடுத்து உபதேசம் மாதிரி வாய் பொத்தி கேட்கணுங்கிற உடனே அதே மாதிரி வாய் பொத்தி கை கட்டி சிவபெருமான் வந்து முருகன்கிட்ட உபதேசம் செய்தார். இப்படி தந்தையிடம் குறும்பு காட்டியவர் தான் முருகப்பெருமான். இதுக்கப்புறம் குறும்புன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஞான பழத்தை வச்சு நாரதர் கொண்டு வரும்போது இப்பேற்பட்ட ஞான குழந்தையாக பிறந்தவருக்கு அந்த ஞானப்பழம் வந்து ஒன்று தான் இருக்குது, அதை பிரிக்க முடியாது தெரியாதா? சக்தியின் ரூபமாக பிறந்த விநாயகர் பெருமான் தலையை இழந்து சக்தி தாயை காப்பாற்ற போய் அங்கே காப்பாற்றப்பட்ட அந்த தாய் என்ன பண்ணுறாங்க, அழுது புலம்புனா சிவபெருமான் முன்னாடி ஞான தலையை வச்சு கொடுத்தோன்னா ஞானமே தலையாக கொண்ட விநாயகனுக்கு இந்த பழத்து மேலே பற்றல் இருக்குமா? இப்படி ஒரு விளையாட்டு நடக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, முருகன் உலகத்தை சுற்றி வர கிளம்புன்னு கிளம்பிடுறாரு. அப்படி அங்கே ஒரு விளையாட்டு ஞான பழத்தை வச்சு விளையாண்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, கடைசியாக இந்த ஒரு பழத்துக்காக நான் கூட இருக்க முடியாது, நான் என்ன பண்ணுறேன், எனக்குன்று தனி உலகத்தை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு பழனி மலையில் போய் உட்காருவார். அந்த பழனி மலையில் போய் உட்கார்ந்தா என்ன அர்த்தம், ஒரு பழனி மலை பேர் என்னது, பழனி மலை. ஒரு ஞானத்தை பணத்துக்காக எனக்கு வந்து வேண்டாம், நான் என்ன பண்ணுறேன், ஊரெல்லாம் இருக்க ஞான பழத்தை கொண்டு போய் கொடுக்குறேன். அப்படிங்கும்போது முதல் பழத்தை என்ன பண்ணிடுறேன், நான் தாய் தந்தையர் மூலமாக அண்ணனுக்கு கொடுத்துட்டு போகிறேன், தாய் தந்தை மூலமாக அண்ணனுக்கு கொடுத்துட்டு போகிறேன்னு கொடுத்துட்டு போகிறார். இப்படி விளையாண்டு கொடுக்குறாரு. பார்த்தா புரியுமா? புரியாது. இப்போ இந்த கதையில் இருக்கிற மெய்ப்பொருளை மட்டும் தான் சொல்லியிருக்கேன் நான். அங்கே அண்ணன் இருக்கிறாரா, அப்பா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா வேற. ஆனால் அண்ணன் அப்பா அம்மான்னு பார்த்தா கூட நான் பிறப்பே இல்லாமல் ஒளி மூலமாக பிறந்தவன். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் ஒளி கொடுதான், ஒரு ஞானம் ஒரு தெளிவு, வெளிச்சம், ஒளி. அந்த ஒளியை கொடுக்க போகிறேன். அப்படி ஒளியை கொடுக்கறதுக்கு முதல்ல என்ன பண்ணுறேன், முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானாக அண்ணனுக்கு தாய் தந்தை மூலமாக நான் ஞானப்பழத்தை கொடுக்குறேன். அது மூலமாக இந்த உலகத்துக்கு ஒரு பாடத்தை கொடுக்குறேன். ஊரெல்லாம் சுற்றி வந்து சக்தி அடைன்னு பார்த்தா முடியாதுடா, உன் அப்பா அம்மாவை சுற்றி நான் வந்தீங்கனாலே என் அண்ணன் மாதிரி ஞானத்தை அடைஞ்சிடலாம்டா. ஆனால் அன்னையும் தந்தையும் சுற்றுவதே மிக பெரிய ஞானத்துக்கான வழி, அன்னை தந்தை வழி நடப்பதே மிகப்பெரிய ஞானத்துக்கான வழின்னு சொல்லித்தரேன் நான் அப்படின்னு சொல்லி ரகசியத்தை தான் என்ன பண்ணுறாரு முருகப்பெருமான் விளையாட்டாக பண்ணி கோவிச்சுட்டு போன மாதிரி கோவிச்சுட்டு போய் பழனிமலையில் உட்காந்து வருகின்றவர்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்துருக்காரு. அப்போது அந்த மாம்பழத்துக்கும் நம்முடைய வயிற்றுக்கும் சம்மந்தம் இருக்குது. அந்த மாம்பழத்தினால் உயிரும் காப்பாற்றப்படும், சில நேரத்தில் ஞானமும் கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு மோட்சத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாம்பழத்துக்கு வந்து சக்தி இருக்குது. அப்போ பழனி மலையில் போய் அவர் உட்கார்ந்த உடனே என்ன ஆயிடுது, அந்த பழனி மலையே உங்களுக்கு மணிப்பூர சக்கரத்திற்கான இடமா வந்து சொல்லப்படுது. இது ஆவின்குடிங்கிறது உங்கள் தொப்புள் பகுதியில் இருக்கக்கூடிய மணிப்பூர சக்கரத்துடைய வெளிப்பாடு. அப்போ பழனி மலையில் இருக்கும்போது என்ன ஆயிரும், உங்களுடைய மணிப்பூர சக்கர சக்தி கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மூளைக்கு சக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஞானத்தின் வெளிப்பாட்டை அதிகமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். இப்படி முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, போய் ஒரு குறும்பு மூலமாக பழனி மலையில் உட்காந்துறாரு. ஆண்டி கோலத்தில் உட்காந்துக்கிட்டு வரவெல்லாம் அரசனாக்க வேண்டிய வேலையை யார் பண்ணுறா, பழனியில் உட்காந்து பண்ணுறாரு. பழனி மலையில் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வ தரிசனம் முடிச்சதுக்கப்புறமா ஆண்டி கோலம் காட்சி அளிக்கும். அந்த ஆண்டி கோலத்தை பார்த்தா நம்மளாம் ஆண்டியாக போயிடும் எல்லாம் பயப்படுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஆண்டி கோலத்தை தரிசனம் பண்ணோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற தீமைகள்லாம் காணாமல் போய் நம்ம நல்லபடியாக வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். உயர்ந்து உயர்வு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும் ஆண்டி கோலத்தை பார்த்தா. இதில் ஆண்டி கோலத்தை பார்த்துட்டு மறுபடியும் அதுக்கப்புறமா ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு சாயங்காலம் பழனி மலை வந்து பூ அலங்காரம் பண்ணுவாங்க லாஸ்ட்டாக கடைசியில். அந்த பூ அலங்காரம் பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இப்படி முருகனுடைய பெருமையை வந்து நம்ம பேச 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆனந்தமான விஷயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ அடுத்து குறும்பா வந்து என்ன பண்ணுறாரு, வள்ளியை மணம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாரு, கிழவனாக போகிறார். தமிழில் கிழவன் என்றால் அழகன் என்ற பெயர் உண்டு, கிழவன் என்றால் தலைவன் என்ற பெயரும் உண்டு. கிழவனுக்கு தலைவன் ஒரு அர்த்தம் வந்திருக்குது. கிழவன் கிழவி நீங்கள் போய் பாருங்களேன், எந்த கிழவி எந்த கிழவனை பார்த்தாலும் மேக்சிமம் அழகாக இருப்பாங்க. யாரும் வந்து அவ்வளோ மோசமாக தெரியவே மாட்டாங்க. இள வயசுல கூட அழகில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ ஆணோ கூட வயதிக தோட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரிவாங்க. ஏன்னா அவங்க உள்ளத்தில் நிறையா கிழவன் கிழவிக்கு என்ன இருக்காதுன்னா, உள்ளத்தில் வந்து பெருசாக பேராசை அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழுங்கிற எண்ண ஓட்டம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் அந்த அகம் உள்ள மகிழ்ந்து இருக்கிறதுனால முகம் வந்து எப்படி தெரியும்னா மகிழ்ச்சியாக தெரியும். இளமையில் இருக்கும்போது கூட பல பேருக்கு வந்து எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற ஏக்கம் இருக்கிறதுனால அந்த அழகு வந்து வெளியே தெரியாது. ஆனால் முதுமையில் அப்படி அழகு தெரியும். இப்போ முதுமையில் இருக்கவங்களுக்கு ஆசை ஜாஸ்தியாக இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் முதுமையில் அப்போ இருந்து முழு இந்த காலத்தில் ஆசை ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ கிழவனாக வந்து போய் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு குறும்பு பண்ணி வள்ளியை மனம் முடிக்கிறார். அப்போ வள்ளியை மனம் முடிக்கிறதுக்கு அண்ணனை யானையா வர சொல்லி சொல்கிறாரு. அப்போது விநாயகர் பெருமான் யானையாக வந்து இவர் முன்னாடி மிரட்டுற மாதிரி மிரட்டி, அது விரட்டு வரும்போது விரட்டி இது பண்ணுறாங்க. அப்போது உன்னிடம் இருக்கக்கூடிய பெரிய விஷயத்தை கர்மாவை அதையே யோசிச்சுட்டு உட்காந்துருந்த அப்படின்னா உன்னுடைய வயோதிக தோற்றத்தில் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இளமையில் நீ தெளிவாக இருந்தீங்கன்னா வயோதிகத்தில் கூட மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் அடித்து விரட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு மெய்ப்பொருள் வந்து உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ இளமையில் நீங்கள் ஞானத்தை வந்து உணரக்கூடிய விஷயத்துக்கு போகலை அப்படின்னா வயோதிக காலத்தில் என்ன பண்ண முடியாது, நீங்கள் எந்த விதமான சக்தியும் பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இளமையில் நீங்கள் வந்து உணர்ந்து எப்போது ஞானத்தை அடைகிறீர்களோ, ஞானத்துக்கான பாதையில் போகிறீங்களோ, அவங்களால மட்டுமே என்ன முடியும், வயோதிக காலத்திலும் அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக முடியும். நிறையா வயசானவங்களை போய் நீங்கள் தியானம் பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க. எங்கள் அம்மாக்கெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் வயசாகி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ வயசானாலும் வயசாகலை வயசாகலைன்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய காலம் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கவங்களுக்கு அந்த பழக்க வலைன்னா அப்படி தான் இருப்பாங்க. இப்படி முருகன் பெருமையை நிறைய நம்ம பேசிட்டே போவோம். இது இப்போ இந்த கந்த சஷ்டி விழா பெருமை அப்படின்னு இல்லையா, இந்த கந்த சஷ்டி விரத விழாவில் இந்த விரதம் இருக்கிறத வந்து பல விதத்தில் விரதம் இருக்கலாம். நீங்கள் 3 வேளையும் உணவை அறிந்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் விரதம் வந்துருக்கலாம். அதுக்குள்ள ஒரு சின்ன இடைஞ்சல். 3 வேளையும் உணவு அருந்திக்கிட்டே நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். சரிங்களா? இந்த புகைப்பது, தண்ணி அடிக்கிறது, ஆணும் பெண்ணும் உறவு கொள்வது, இந்த பழக்கமெல்லாம் இல்லாமல், சரிங்களா, அதெல்லாம் தவிர்த்துட்டு, கெட்ட பழக்கத்தெல்லாம் தவிர்த்துட்டு, அதுக்கப்புறம் இந்த தீட்டு வீட்டுக்கு போகிறது, இலவு வீட்டுக்கு போகிறது எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து 3 வேளையும் உணவு சாப்பிட்டுட்டு விரதம் வந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வேலை சமயம் நீங்கள் வேலை செய்கிறீங்க, கடினமான உழைப்பெல்லாம் உழைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், 3 வேளையும் உணவு சாப்பிட்றது கட்டாயம். இல்லை உடல் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கு, நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்து உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும் போது இளநீரை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம், பால் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா ஒரு 2 வேளை வந்து சாப்பிடாம இருந்து ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை ஒரு வேளை சாப்பிடாம இருந்து 2 வேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதம் இருக்கலாம். இல்லை ஒரே ஒரு வேளை மட்டும் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதம் இருக்கலாம். அந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுப்பா, படுத்த படுக்கையாக இருக்கிறப்பா, நோயாளியாக இருக்கிறப்பா, மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு கூட நீங்கள் எப்பயும் போல இருந்துட்டு விரதம் வந்து இருக்கலாம். விரதம் என்னென்னா முழுக்க முழுக்க முருகனை நினைத்து கொண்டே இருக்கக்கூடியதுதான் விரதம். முழுக்க முழுக்க நீங்கள் அதிகமாக வந்து முருகன்னா என்ன அர்த்தம், முருகனுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு தான் ஒரு பக்கம் முருகனுங்கிறது. 6 ஆதார சக்கரங்களின் வெளிப்பாடே முருகப்பெருமான். அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் முருகன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய 6 ஆதார சக்கரங்களை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது வெற்றி வந்து கிடைக்கும். இது வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, சரிங்களா, வேல்மாறல், இதெல்லாம் நீங்கள் படிக்க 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 உங்களுக்கு இந்த 6 ஆதார சக்கரம் சக்தி நிலைப்பாடு தூண்டி விடப்படும் மாதிரி அவங்க எழுதியிருப்பாங்க. அப்படி எழுதியிருக்கும்போது நீங்கள் அதை படிக்கும்போது உங்களுக்கு சக்தி வந்து வர தொடங்கும். அப்போ ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து நீங்கள் வந்து புத்தகத்தை படிப்பது நல்லது. நான் படிக்கவே இல்லைப்பானா கேட்பது நல்லது. படிக்கிறதுக்கும் கேட்கறது என்ன வித்தியாசம்னா, படிக்கும்போது நம்ம மூளைக்குள்ளே அந்த கற்பனையை வந்து என்ன ஓட்டம் ஓடும், அதனால அது ஓகே. இதே நீங்கள் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உணர்வாக கேட்க மாட்டாங்க, எங்கேயோ ஓட விட்டு போட்டு என்னமோ வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது அது என்ன பண்ணாது, சரியான வெளிப்பாடாக வந்து இருக்காது. அப்படி இருக்கிறதுனால தான் படிப்பதற்கும் கேட்கறது வித்தியாசம். அப்போ கேட்கும்போது நீங்கள் உணர்வோடு கேட்டிங்கன்னா படிப்பதை விட 2 மடங்கு அதிகமாக போயிடும். ஏன்னா எழுத்தை நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க, நீங்கள் உங்கள் வாய் விட்டு படிக்கவும் மாட்டீங்க, உங்கள் காது தான் கேட்பீங்க. காது கேட்கும்போது மூளைக்குள்ள நல்லா பதிவாகி அந்த உணர்வோடு பயணிப்பீங்க. அதனால தான் செவிக்கு உணவு இல்லாத போது சில வயிற்றுக்கும் ஈயப்படும் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுடைய வயிற்றில் வந்து உணவு நீங்கள் போடாதப்போ உங்கள் உடல் சூழ்நிலை முழுக்க எப்படி இருக்கும்னா கிரகிக்கும் தன்மையில ஜாஸ்தியாக இருக்கும். ஏதாவது ஒன்று இருக்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இந்த விரதம் இருக்கும்போது 7 நாள் இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற நச்சுக்கள் கழிவுகள் எல்லாமே வெளியே போய் உங்கள் உடம்பு கிளன்சிங் ஆகிடும், சுத்தமாகக்கூடிய வேலையை செய்ய தொடங்கும். அப்படி சுத்தமாகும்போது நிறைய பேர் விரதம் இருக்கும்போது வாயிலிருந்து வாசம் வரும். ஏன்னா அவ்வளோ கழிவு உள்ள இருந்ததுன்னா அந்த மாதிரி விரதம் ஃபுல்லாக இருக்கும்போது அதனால வாயிலிருந்து வாசம் வர தொடங்கும். சில பேர்த்துக்கு வந்து ஒரு சில பேர்த்துக்கு மோசம் வந்து லூஸ் மோஷனாக ஒரு ரெண்டு நாளைக்கெலாம் ஒரு சில நேரம் போகும், தண்ணி மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனால் உடம்பு சோர்வாகாது தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்போது. அப்படி வர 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 கொஞ்ச நாள் கழிச்சுன்னா 7 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உடம்பே புது உடம்பாக மாறின மாதிரிலாம் மாறும். இதை பல சித்தர்கள் யோகிகள் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த விரதத்தை ரொம்ப கடுமையாக வந்து இருந்து விரதமெல்லாம் கடைபிடிச்சிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த விரதத்தில் வந்து இந்த மிளகு விரதம் அப்படின்னு சொல்லி இருப்போம். இந்த மிளகு விரதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம். இது ஒரு மிளகு வாய்க்குள்ளே போட்டு தண்ணியை வந்து உள்ளே குடிச்சிட்டு அப்படியே விட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு ஒரு தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், ஒரு மணி தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். அப்படி தண்ணியில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்க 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 என்ன ஆகும்னா அந்த உள்ளே போன மிளகு உங்கள் உடம்புக்குள்ளே சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை அத்தனையுமே அற்புதமாக செய்யும். இப்படி அடுத்தடுத்து 2 மிளகு 3 மிளகு அப்படின்னு கொண்டு வந்து 6வது நாள் 6 மிளகு ஒரு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே வரிசையாக வந்து பண்ணிட்டே இருக்கலாம். சரிங்களா? ரொம்ப உங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உணவு எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முருகன் நினச்சிட்டு இது பண்ணணும். அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது காப்பு இருக்கு இல்லையா, காப்பு கட்டுவாங்க, கோயிலுக்கு காப்பு கட்டுவாங்க. அப்படி காப்பு கட்டியாச்சுன்னா மேக்ஸிமம் வந்து பசி எடுக்காது. காப்பு கட்டியாச்சுன்னா பசி எடுக்கும் தன்மை வந்து எடுக்காமல் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கு தான் மெயினாக காப்பு கட்டுறது. எதுக்குன்னா இந்த விரதத்துக்குள்ள நான் போக போகிறேன்ப்பா, உங்கள்கிட்ட நான் சரணாகதி அடைஞ்சு என்ன பண்ணுறேன், இந்த விரதத்தை எடுத்துட்டேன்னு சொல்லி நீங்கள் காப்பு கட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புனா முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானை வந்து பார்த்துக்குவார். அப்போ இந்த விரதத்தின் மூலமாக உங்கள் உடம்புல இருக்க நோய் தன்மையெல்லாம் தீர தொடங்கும், மனம் வந்து அமைதியாக தொடங்கும், அனாவசியமான கோபம் விரக்தி இதெல்லாமே போக தொடங்கும். ஒவ்வொரு நாளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வரும். சில நேரத்தில் இது சோதனையும் வரும். நீ விரதத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், உனக்கு தொந்தரவு கொடுக்கலாம் அப்படி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு சோதனை வரும். அது நம்ம கர்ம வினையை பொறுத்து. அப்படி இந்த சோதனைலாம் வருது அப்படின்னா அதையும் தாண்டி நீங்கள் வந்து பொறுமையாக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா 7வது நாள், 6 நாள் வந்து சோர்ஸ் நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு இந்த விரதத்தை நீங்கள் வந்து நிறைவு செய்யும்போது ரொம்ப அற்புதமான மாற்றத்தை வந்து நீங்கள் உணர முடியும். அவ்வளோ ஒரு தூரத்துக்கு ஒரு பிரமிப்பான விஷயமா இருக்குது. சரிப்பா, இது நீங்கள் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு ஏகப்பட்டவர் சொல்லியிருக்கிறாங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ முன்னாடியே சொல்லி இப்போ என்ன பண்ணால் 7வது நாளாவது நீங்கள் என்ன பண்ணலாம், விரதம் இருக்கலாம். இப்போ இருந்து கூட இருக்கக்கூடிய ஒரு 3 நாள் நீங்கள் விரதம் நாள் இருந்துக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்த வருஷம் தான் பண்ணிக்கலாம். நீங்கள் 6 நாள் இருந்து பண்ணி 7வது நாள் வந்து முழுமையாக விரதத்தை நிறைவு செய்கிற மாதிரி நீங்கள் செய்ய முடியும். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்கிறீங்களோ, இந்த மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன பண்ணும், உங்கள் உடம்புக்குள்ளேயும் இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து கிரகிக்கூடிய தன்மையை கொடுக்குற மாதிரி மாறும். இப்போ இந்த மிளகு விரதம் தான் இருக்கிறதுலையே பெரிய விஷயம். இதற்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா இந்த விரதத்தின் மகிமையினால் உங்களுக்கு மிக மேன்மையான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ இந்த ஆன்மீக அனுபவத்தில் இந்த விரதத்தோட தன்மை உங்கள் உடல் சக்தி நிலைப்பாடு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐப்பசி மாதத்தில் சில நேரத்தில் புரட்டாசி மாதம் கடைசியில் வரும், சில நேரத்தில் ஐப்பசி மாதம் வரும். புரட்டாசி ஐப்பசி மாதம் சேர்ந்த நேரத்தில் உங்களுக்கு சிறு சிறு தூறலாக வந்து அங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கக்கூடிய காலம், அடமழை காலம் சொல்லுவாங்க. ஐப்பசி காலத்துக்கு அடமழை காலம்பாங்க. அப்படி அடைமழை காலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் உடம்பை நீரோட்டமாக வைக்கிறீங்க. அப்போ நீரோட்டமாக வைக்கும்போது நீருக்கு தான் என்ன பண்ணுன்னா ஈர்க்கும் சக்தி ஜாஸ்தி, வரம் கொடுக்கக்கூடிய சக்தி வந்து ஜாஸ்தி. வரமும் சாவும் என்ன பண்ணுவாங்க, முனிவர்கள்லாம் கமெண்ட்டில் காமிச்சிருப்பாங்களா, தண்ணி ஊற்றி நல்லா இருப்பா அப்படிம்பாங்க, இல்லை அப்படி ஏதாவது சொல்லி போடுவாங்க. அப்போ அந்த மாதிரி போடும்போது என்ன ஆயிரும், அவங்களுக்கு அப்படியே பலிக்கும் இல்லையா. அப்போது நீரோட்டமுடைய காலத்தில் நீங்கள் விரதம் இருந்து உங்கள் உடம்புக்குள்ள நீர்த்தன்மையை அதிகப்படுத்தி ஒரு எண்ணத்தின் செயல்படுத்தும் போது இந்த ஆன்மீக ஆற்றல் என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த எண்ணத்துக்கு வரம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுது. அதுதான் இந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அப்படி நடக்கும்போது இந்த காலத்தில் நீங்கள் உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறப்போ இந்த காலத்தில் நோய் தொற்றுகள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலமாக தான் இருக்கும்.
அக்டோபர் மாதம், அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம், டிசம்பர் மாதத்தில் நோய் தொற்று இருக்கு இல்லைங்களா, இது கொஞ்சம் பரவலாக வரக்கூடிய காலமாக இருந்து இருக்கக்கூடிய காலம். ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சு தண்ணி ஈரமாக இருக்கும், சிவசனம் எல்லாம் மாறி போயிருக்கும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா இது நோய் தொற்று ஏற்படக்கூடிய காலமாக இல்லாமல் எப்படி இந்த காலம் வந்து விதை விதைச்சு நல்லா இதெல்லாம் பரப்ப வச்சு நம்ம சக்தி கொடுத்து விவசாயங்கள் செழிக்கும் தை மாதத்தில் அந்த மாதிரி நமக்குள்ளே வந்து சக்தி நிலைப்பாடு செழிப்பதற்கான காலமாக மாறும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய காலத்தை தான் இன்னும் என்ன பண்ணாங்கன்னா இப்படி வழிபாட்டு முறை ஒன்று இருக்கிறத காமிச்சு கொடுத்து இந்த நேரத்தில் நீ செஞ்ச அப்படின்னா உனக்குள்ளே வந்து இந்த அருள் கிடைக்கும், அந்த அருள் மூலமாக பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு இந்த விரத முறையை கொடுத்தாங்க. ஸோ இந்த விரத முறையை நீங்கள் இப்படி செய்ய செய்ய இந்த ஆன்மீகத்தினால பெரு வெற்றி. அப்போது ஆன்மீகத்தை உண்மையாக புரிந்து கொண்ட எல்லோருமே எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை கடைபிடிப்பாங்க. சரிங்களா? சக்தி நிலைப்பாட்டில் வந்து சித்தர்கள் யோகிகள்லாம் ஒரு நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு வராமல் அடுத்த நிலைக்கு வந்து போவாங்க. திரும்ப திரும்ப அங்கே வரணும் அவசியம் இல்லை. ஒரு முறை நீங்கள் கந்த சஷ்டி விழாவை அனுசரித்து அது மூலமாக அடைஞ்சு நீங்கள் எப்பயுமே காலம் முழுக்க அதே நிலையிலேயே இருக்கிற மாதிரி உங்கள் சக்தி நிலை மாறிடுச்சு அப்படின்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு என்னவோ அதை வந்து செய்வாங்க பெரிய பெரிய யோகிகள் சித்தர்கள் எல்லாமே. ஏன்னா இது அவங்களுக்குள்ள எப்பயுமே இயக்கமாகவே இருக்கும். சில யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய, அதாவது எல்லா நேரத்துலையுமே தியானத்தில் இருப்பாங்க, எல்லா நேரத்துலையுமே யோகத்திலே இருப்பாங்க. அப்படி யோகத்திலே தியானத்திலே இருக்கவங்களுக்கு தனியாக யோகம் பண்ணி தியானம் பண்ணால் அவங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம ராஜஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, சாப்பிடும்போது, நடக்கும்போது, தூங்கும்போது கூட அப்படியே பார்த்து இருப்போம், அப்படி பார்த்து போய் என்ன பண்ணி தியானம் பண்ணிட்டு இருக்கணும். உள்ள தியானம் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உள்ள தியானம் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு மாபெரும் சக்தி வாய்ந்த மனிதர்கள்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க. சரிங்களா? அந்த நிலைக்கு நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னா இதை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அதனால் இந்த ஆன்மீக விழாவில், இந்த கந்தசஷ்டி விழாவில் இன்றைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முருகன் பெருமையையும் நம்ம கந்தசஷ்டி விரத விழாவோட பெருமையும் வந்து பேசியிருக்கிறோம். நம்ம அடுத்த நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பதிவை வந்து பேசுவோம். முருகனுடைய பெருமையை பேசுறதுக்கு நாள் முழுக்க பேசினாலும் நமக்கு பொழுது போகாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாறு எல்லாம் பேசிட்டு வருவாங்க. இங்கே நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட என்னுடைய புரிதலில் நான் படித்த விஷயம், கேட்ட விஷயம், அனுபவித்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டே இருக்கிறேன். பயன்படுத்திக்கங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கங்க, இது வந்து சத்திய வாக்கு மாதிரி. யாருமே உதவி செய்யாத காலத்தில், உனக்கு யாருமே இனிமேல் வந்து எதுவும் பண்ண முடியாத நேரத்தில், நீ நிற்கதியாக நிற்கிற நேரத்தில், இதுக்கு மேலே வாழ்க்கையே இல்லைங்கிற சூழ்நிலையில் முருகா என்னை காப்பாற்றுன்னு முழுசாக சரணாகதி அடைஞ்சா கண்டிப்பாக காப்பாற்றுவான். அதுக்கு நானும் ஒரு சாட்சி. ஏன்னா கடந்த 2022ன்னு நினைக்கிறேன், அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2022 தான். அப்போ எல்லாம் வந்து தீராத தலைவலி, எந்த மருந்து சாப்பிட்டும் கேட்கல. எனக்கு தெரிஞ்சு நானும் வைத்தியர், என் மனைவி டாக்டருமா வைத்தியர் அப்படின்னு கூட எதுவுமே கேட்கல எனக்கு இண்டிவிஜுவலாக. அப்படி கேட்காம இருந்தபோது முருகப்பெருமான முழு இதுக்குள்ளே சரியாக போச்சு. 23 நாள் பட்ட கஷ்டம், எல்லோரும் கைவிட்ட சூழ்நிலையில் வந்து இனிமேல் சரி ஒன்றும் பண்ண முடியாது, நாம தான் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ணல. முருகன்கிட்ட உட்காந்து மணி தான் உருட்டினேன். ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சவும் நமக அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை உருட்டினேன். ஒவ்வொரு முறையும் உட்காந்து தியானம் பண்ணும்போது கேட்டே இருக்கும்போது கேட்டிருக்கும்போது அந்த மணி உருட்டின அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்து முருகா அப்படின்ட்டு உட்காந்துருக்கும்போது எல்லாத்துக்கும் சொல்றியடா ஓம் சமம் சமம் மூல மந்திரம் சொல்லுவியடா, நீ உருட்டினியாடான்னு உள்ளேருந்து கேட்ட மாதிரி ஒரு எண்ணம் ஓட்டம் கேட்டுச்சு. கேட்டோன்னு இப்போ போய் விட்டுற முருகன் டக்குன்னு கண்ணை முடிச்சுட்டு கீழே வந்து உட்காந்து கீழே விரித்து மூணே உருட்டு, மூணாவது மணி உருட்டும் போது டப்புன்னு ஒரு ஒளி வந்தோடனே தலை வலி காணாம போச்சு. ஒளி தலைவலி ரெண்டுமே காணாம போச்சு. நிறைய பேர் முருகனுடைய அனுபவத்தை வந்து வீடியோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சில நேரத்தில் எப்படி நடக்குமா நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கலியுக தெய்வம் என்று நம்ம முன்னோர்கள் சொன்னது பொய் கிடையாது. இப்போ கந்தன் யுகம்னு சொல்கிறாங்களே அதுவும் பொய் கிடையாது. ஏன்னா இது கலியுகம், சரிங்களா? இந்த கலியுகத்தில் உண்மையிலேயே முருகன் வந்து காட்சி கொடுத்து உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய வேலை. உங்களுக்கு பெரிய யோகி கை விட்டாரா, சித்தர் கை விட்டாரா, இல்லை ஞானி கை விட்டாங்களா, தெய்வமே கை விட்டுருச்சா, எப்படி கை விட்டாலும் முருகப்பெருமான்கிட்ட போய் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கிறதுக்கு ஒரு சாட்சி. ஆனால் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகளை அது தொடர்பு கொஞ்சம் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எப்போதுமே முருகன் காப்பாற்றுற நம்பிக்கை முழுசாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், உங்களுடைய அனுபவத்தில் முருகன் நல்லதே செய்யட்டும். குருவே நாம தந்தையை நம்ம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீட்டை பகிர்ந்துங்க. இன்னொரு பதிவு சந்திப்போம். நீங்கள் தானேம்மா அண்ணன் பேர் ஃபோன் ஆஃப் பண்ண சொல்லு.
ஓகே.
ஃபோன் ஆஃப் பண்ண சொல்லுவாங்களே.